காலை வந்ததும் சேது தனியா மலைக்குன்றின் மேல் போனான். அவன் மனசுல மட்டும் அந்த கேள்வி, மிருகமா, பேயா, இல்லை மனிதனா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டான். அந்த நேரம் கிராமத்தின் பழைய குருவி ஒன்று ஆசாரியர் அவனிடம் வந்தார். காலம் கடந்த முதியவர், ஆனா கண்களில் அறிவு நிறைந்திருந்தது. அப்போது அவர் மெதுவாக சொன்னார், சேது, இந்த மிருகம் சாதாரணமானதல்ல. இது ஒரு சாபத்தின் விளைவு. சேது அதிர்ச்சி அடைந்தான். சாபமா? என்ன சாபம் என்று கேட்டான். குருவி கண்களை மூடி கதை சொன்னது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த காட்டில் ஒரு குடும்பம் வாழ்ந்தது. அவர்கள் மீது அநியாயம் நடந்தது. கிராமத்தார் அவர்களை பேயாட்டம் என்று குற்றம் சாட்டி அவர்களை எரித்து கொன்று விட்டார்கள். ஆனா அந்த குடும்பத்தின் ஒரு பிள்ளை உயிரோடு இருந்தான். அவன் தாயின் ரத்தத்தில் சத்தியம் செய்தான். இந்த கிராமத்தை நான் அழித்து தீருவேன் என்றான். அந்த பையன் காட்டில் பல மிருகங்களை ஒன்றாக வைத்து பல சடங்குகளை செய்து நிர்வாக மாறும் சக்தியை கற்றுக்கொண்டு அதனால் மனித மிருகமாக மாறும் சக்தி பெற்றான். இந்த கதையை கேட்டு ஆம், சேது அதிர்ச்சியில் சொன்னான், அதுவா அந்த சிவப்பு கண்கள்? அவன் இப்போ நம்மை தாக்குறானா? அதற்கு குருவி தலை ஆட்டியது. ஆமாம் சேது, அவன் மனித வடிவில் இருந்தாலும் இரவில் மிருகமா மாறுவான். அந்த சாபத்தை உடைக்க ஒரே வழி அவனுடைய உண்மையான பெயரை கண்டுபிடிக்க வேண்டும். பெயரை சொல்லிய உடனே அவன் சக்தி குறையும் என்றது குருவி. சேது ஈட்டியை இறுக்கி பிடித்தான். சரி, அப்போ அந்த பெயரை நான் கண்டுபிடிக்கிறேன். என் கிராமத்தை காப்பாற்றிதான் தீருவேன் என்றான். ஆனா சேதுவுக்கு தெரியாது, அந்த சிவப்பு கண்கள் தூரத்திலிருந்து அவனை பார்த்து கொண்டிருந்தது. அவன் வாயில் மெதுவா ஒரு சிரிப்பு. என் பெயரை யாரும் கண்டுபிடிக்க முடியாது.